உள்ளாகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனீசன் நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நவம்பர் மாதம் நவம்பர் மாசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம் சூரியன் நீச்சம் அடைகிறார் ஒரு பதினஞ்சு ஐபசி மாதம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நவம்பர் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட பதினாறு தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார் கூட சுக்கரன் சேர்ந்திருக்கிறார் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம் செவ்வாய் ஒரு வேகம் ஒரு அதிகாரம் ஒரு பவர் எல்லாமே செவ்வாய்கிட்ட தான் இருக்குது அதிரடியாக இறங்கி செய்கிறது ஸ்பீடப் பண்ணுறது ஜாபாக அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணுறது கால எல்லாம் தூக்கி கிடா சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏன் ஆகாத சனி மந்தோம் செவ்வாய் வந்து ஸ்பீடு அப்போ இந்த சனியால் வரக்கூடிய தடைகள் அப்புறம் கேதுவால் வரக்கூடிய தடைகள்லாம் இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது அவன் எதையும் வின் பண்ணக்கூடிய எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடைச்சிடும் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தால் அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க ஏன்னா ஒரு முரடனாக இருப்பான் அப்படி இல்லாட்டி வந்து மன வாழ்க்கையை அவனுக்கு பாதிக்கப்படும் நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோ அல்லது சூரியன் சுக்கரனோ இல்லை செவ்வாய் சுக்கரனோ இருந்தால் அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு தான் இருக்கும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன சொல்லுங்கள் அப்போ அது ஏன்னா அந்தளவுக்கு அவனுக்கு அந்த வேகம் இருக்கும் ஒரு ஸ்பீடப் இருக்கும் நிதானம் இருக்காது புரிஞ்சுங்களாக புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது அப்போ அதைப் போல் இங்கே செவ்வாய் சூரியன் சேர்க்கிறது ஒரு ஒரு அதிகாரமிக்க ஒரு பவரை உங்களுக்கு கொடுக்க போகுது அப்போ எல்லாரும் ஒரு ஒரு வேகம் கிடைக்கும் அதே சமயத்தில் இந்த நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி பதினேழாம் தேதிங்கிறது உங்களுக்கு வாக்கியப்படியும் இருபத்தி அஞ்சாம் தேதி திருக்கணிதப்படியும் சனி பகவான் நிவர்த்தி அடைகிறார் அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரிலும் சூப்பரான மாதம் கிரகங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு மற்றும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறி வருகின்றன அப்போ நிச்சயமாக சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சாருன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுவார் ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலை திரும்பும் திரும்பும் நம்ம பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு மாதமாக அஞ்சு ஐந்து மாதங்களாக எதுவுமே சரியில்லை இப்போ ட்ரம்ப்பு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நமக்கு டேக்ஸ் போட்டது ஆஃப்டர் ஜூன் தான் அவர் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தது அப்போ தான் அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் நம்ம ஊரில் என்னெல்லாம் விபத்துக்கள் நடந்தது யோசிச்சு பாருங்க கூட்டம் கூட்டமாக நடக்கும் அப்போ இது எல்லாமே சனி வக்ரத்தால் நிவர்ந்த அவப்பெயர்கள் நிறைய அன்பர்களுக்கு நிறைய அரசியல் தலைவர்களுக்கு அரசியல் ஒரு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு அல்லதுன்னா பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காமனாக தான் சொல்லுவோமே புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க அவப்பெயர்கள் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டுருக்கும் நீங்கள் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருப்பீங்க இதாவது சமாளிக்கலாம் போகலாம் வரலான்னு நீங்கள் எவ்வளோ யோசிச்சுருப்பீங்க பட் உங்களையும் மீறி ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுருக்கும் தினமும் தினமும் ஒரு போராட்டங்கள் இருந்திருக்கும் இன்றைக்கி காலம்பறை இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம் எப்படி என்ன இன்றைக்கி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு வர ஃபோன் தான் ஃபோன் தான் அன்றைய தினத்தை உங்களுக்கு டிசைட் பண்ணோம் இன்றைக்கி நல்ல நாளாக அல்லது வந்து நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறத அப்போது இந்த சனி வக்ர அடைஞ்சிட்டு ஆட்டோமேட்டிக்காக இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள் அப்போ செவ்வாய் சிறப்பான முறையில் இருக்கிறாரு சூரியன் நீசம் அடைகிறார் அதோட கூட சனி பகவான் நிவர்த்தி அப்போ நிச்சயமாக அரசியல் மாற்றங்கள் இருக்கப்போது அரசியலில் நிறைய அனுகூலங்கள் இருக்கப்போது மனம் மாறுதல்கள் போது வழிபாடுகள் அதிகரிக்கும் தெய்வ அனுகூலங்கள் அதிகரிக்கும் தெய்வ பக்தி அதிகரிக்கும் குறிப்பாக வழிபாடுகளை அதிகம் நம்புவார்கள் காரணம் என்னன்னா பரிகாரம் பிராயச்சித்தங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும் அப்போ வழிபாட்டு முறைகள் குலதெய்வம் சாமி கும்பிட்றது அல்லது வந்து மொட்டடிக்கிறது காது குடுத்துறது இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் அதிகரிக்கும் அதோட கூட சூரியன் செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களில் தாமதப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிலே ஆகிண்டே வந்ததோ ஒரு மூணு மாதமாக ஆறு மாதமாக ஒர்க்கு டிலே ஆகிண்டே வருது சாமி முடிக்க மாட்டேங்குது அந்த ஒர்க்கெல்லாம் முடியும் ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க ஜாபாக இருக்கலாம் பிஸ்னஸாக இருக்கலாம் ஃபேமிலி செக்டராக இருக்கலாம் இல்லை மேரேஜாக இருக்கலாம் சம்திங் அப்போ எதெல்லாம் அவங்களுக்கு வந்து தடைகளாக உள்ளதோ அந்த தடைகளெல்லாம் விலகி எடுக்கின்ற செயல்கள் ஜெயமாகும் வெற்றியாகும் ஸோ இதுபோல் நிறைய சப்ஜெக்ட் பேசிட்டே போகலாம் முதல்ல ஒரு இன்ட்ரோ தான் இது கிரக அமைப்பு தான் இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றதை நம்ம பார்த்துடலாம் வாருங்கள் அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே கடகராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் காலமும் நேரமும் கடகராசிக்கு கை கொடுக்கின்றது ஒரு லிஃப்ட்டு பண்ண ஒரு லிஃப்ட் பண்ணி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் விடுகின்ற காலம் ரொம்ப காலம் தாழ்ந்து ரொம்ப டிலே தான் உங்களுடைய ஸ்பீடப்புக்கு உங்களுடைய எண்ணங்களுக்கு உங்களுடைய ஒர்க்குக்கு கால நேரங்கள் கொடுக்கக்கூடிய டைம் ரொம்ப லேட்டு தான் பட்டு திஸ் இஸ் அ குட் டைம் கரெக்ட் டைம் குட்டுங்கிறத விட கரெக்ட் டைம் இதுதான் உங்களுக்கு நன்மை நடைபெறுவதற்கான சரியான நேரம் நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே கடகத்தை பொறுத்தவரையிலும் இந்த நவம்பர் மாதம் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் இன்கம் அதிகரிக்கும் சி சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் இல்லை பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸாக இருக்கலாம் ரூம்ஸு திருமண மண்டபங்கள் திரையரங்குகள் மால் சென்டர்ஸ் ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ரெண்டல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் நமக்கு தெரிஞ்ச நிறைய ஈவெண்ட்ஸு மும்பையில் ஹைதராபாத்தில் கர்நாடகாவில் ஏ நம்ம சென்னை டெல்லி நிறைய ஈவெண்ட்ஸ் பார்க்குறோம் நம்ம நம்ம இடத்துல வாராகி இடத்துல வராதவர்கள் யாருமே இருக்க முடியாது பஞ்சாயத்துக்கு வராதவங்களே இருக்க முடியாது எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை ஒரு ஈவெண்ட்டை பண்ணி பெரிய இடங்களில் செய்து இப்போ சிக்கெல்லாம் பேமெண்ட் வராது போய் சிக்கல்லாம் மாட்டிப்பாங்க அதெல்லாம் குரோர்ஸ் கணக்கில் இருக்கும் அப்புறம் நம்ம அதை உள்ளே பூந்து சரி பண்ணி கொடுப்போம் அப்போ அது போல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் நடத்தக்கூடியவர்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் மேட்ரிமோனியாக இருக்கலாம் அப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஆடம்பர தொழில் செய்யக்கூடிய ஒரு ஆர்கிடெக்ட் இருக்கலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் பெரிய கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம் பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யக்கூடியவர்கள் டெண்டர் பிஸ்னஸ் ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் ஃபார்மா இண்டஸ்ட்ரி அப்போ கடகராசி என்பர்களே அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது கடகராசிக்கு சந்திரனுடைய வீடு அப்போ அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூசம் புனர் பூசம் பூசம் இதெல்லாம் சினிமா துறையில் நிறைய பேர் இருப்பாங்க அதே போல் ஆயில்யம் அரசியல் நிறைய இருக்கும் ஆயில்யம் கடகம் அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க ஆன்மீகத்தில் நிறைய பேர் இருப்பாங்க விளையாட்டுத் நிறைய பேர் இருப்பாங்க விளையாட்டுத் நிறைய பேர் இருப்பாங்க ஆயுள்யம் கழகம் அரசியல் பதவிகளில் நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கலெக்டர் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் இல்லை அரசு அதிகாரி கவர்மெண்ட் ஜாப் நல்லா ஹையர் பொசிஷனில் அதாவது ப்ரைவேட் செக்டரில் ஒரு சிஇஓ ரேங்கில் இப்போ ஆயுள்யத்தில் அதிகாரம் அதிகம் ஆங்கிலத்துக்கு என்றைக்குமே அதிகாரம் அதிகம் நிறைய சைக்காலிஸ்ட் டாக்டர்ஸ்லாம் கூட நீங்கள் அதில் பார்க்கலாம் அப்போ இது போல் உயர்ந்த பதவிகளை வகிக்க வகிக்கக்கூடிய எண்ண தருமை கடகராசி நேயர்களே ஏன்னா இயற்கையிலேயே இவங்களுக்கு அந்த ஒரு கௌரவம் ஒரு சுயமரியாதை இதெல்லாம் இவங்க கூடவே பிறந்த நிதானமாக கொண்டு போகிறது டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது கூலாக அதில் டீல் பண்ணுறது மெயினாக பணப்பற்றாக்குறைகள் பணம் இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கேதர் பண்ணுறது அப்சர்வ் பண்ணுறது இதெல்லாம் கடகராசிக்கு கைவந்த கலை சாமி ஒன்று சொல்றாங்கன்னா ஏன் அப்படி சொல்றாங்க இவர் இதுக்குதான்ப்பா அப்படி சொல்றாரு அப்படின்னு ஈஸியாக அவங்கள இட போடக்கூடியது வெயிட் போடக்கூடிய இது அப்ப இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய முன்கூட்டியே அறியக்கூடிய கடகராசி நேயர்களே அடுத்து இதுதான் நடக்கப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை முன்கூட்டியே அறிந்து செயல்படக்கூடிய புத்திசாலிகளாக இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களே நிச்சயமாக இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு அப்புறம் அப்படி ஒன்றும் சிறப்பாக இல்லை ஒரு வாய்ப்பு வந்திருக்கலாம் ஒரு வருமானம் வந்திருக்கலாம் அடிக்கலாம் ஒரு டேரக்டர் நம்மக்கிட்டால் வராங்க அவங்க நல்ல சக்ஸஸான படங்கள் அவங்க கொடுத்துருக்குறாங்க கிரேட் ஒரு டைரக்டர் அவங்க சார் நான் சாமி சார் நீங்கள் ஏன் இன்னும் திருப்பி எடுக்காமல் இருக்காங்க இதுதான் சார் நல்ல நேரம் இப்போ ஏதாவது அட்வான்ஸ் வாங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன் பணம் தான் சார் ஆமாம் சாமி இப்போ தான் ஒரு அறுபது லட்சரூபா கொடுக்குறாங்கிறாங்க நான் தான் வேணான்னு சொல்கிறேன் அப்படி தாராளமாக வாங்குங்க சார் இல்லை சாமி நம்ம இப்போ எடுத்தோம்னா அதை ஓடுமா ஓடாதான்னு தெரியல இப்போ இருக்கிற டென்ட்ரெலாம் வந்து நம்மளால் பழைய மாதிரி எடுத்து ஓடுமா நீங்கள் நிச்சயமாக உங்கள் ஜாதகத்துக்கு ஜெயிக்க முடியும் நீங்கள் புதுசாகலாம் ட்ரை பண்ணாதீங்க உங்கள் ஸ்டைல்லே நீங்கள் பண்ணுங்கள் அட்வான்ஸ் நம்பிக்கையாக வாங்குங்க அப்படின்னு அந்த டேரக்டருக்கு சொல்லிவிடும் சினிமா துறை அப்போ சினிமா துறையாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் காவல்துறையாக இருக்கலாம் நான் சொன்னேன் அந்த சந்திரனுடைய அடிப்படை அதை விட ஆயில் ஃபீல்டு ஆயில் ஃபீல்டு போல் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள் காட்டன் ஃபீல்டு டெக்ஸ்டைல் ஃபீல்டு இல்லை சந்திரனுடைய அதிகம்தான் ட்ராவல்ஸு ட்ரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு அப்போ நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக நீங்கள் இருந்தாலும் வேர்ல்டு வைடு நீங்கள் எனி பிஸ்னஸ் எந்த மாதிரியான கம்பெனிஸோ ஃபேக்ட்ரிஸோ ஓன் பிஸ்னஸோ எதை செய்பவராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதொருமை கடகராசி அன்பர்களை இந்த நவம்பர் மாதத்துலேருந்து நல்ல வளர்ச்சி இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு ஒன்றும் பெருசாக சம்பாரித்து கொடுக்கலிங்க சமயம் இன்கம் ரொம்ப கம்மி தான் வருமானம் மிக குறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி அன்பர்களே நல்ல ஒரு அமௌண்ட்டு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அது பண கஷ்டமாக இருக்கலாம் வேலை கஷ்டமாக இருக்கலாம் தொழில் கஷ்டமாக இருக்கலாம் எதிரிகளால் வரக்கூடிய கஷ்டங்களாக இருக்கலாம் உடல்நிலை ஆரோக்கியத்தால் வரக்கூடிய கஷ்டங்களாக இருக்கலாம் உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் விலகி நல்ல முறையில் சிறப்பான முறையில் அற்புதமான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக அல்லது மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ் உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கூட சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய ஆப்ரேஷன் நடக்குது நம்ம பார்க்குறோம் இப்போ மிடில் ஏஜில் அப்படிங்களா ஒருத்தருக்கு ஒரு முப்பத்தாறு முப்பத்தெட்டு வயசு கூட எல்லாம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பைபாஸ் பண்ணுறாங்க இன்னொரு இடத்துல ஃபேமிலி உமன் அவங்க அவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா பிரஸ்ட் கேன்சர் அவங்களுக்கு அது ஒரு ரிமூவ் பண்ணுறாங்க ஸோ இதெல்லாம் கடகராசியில் நம்மக்கிட்ட வராத அன்பர்கள் இருக்கவே முடியாது ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் உடல்நலக் குறைவுகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் நிறைய நீண்ட ஆயுள் பாவம் இருக்கும் அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு நம்மளாம் எங்கெங்கேயோ போய் செஞ்சு கொடுக்குறோம் எத்தனையோ பேர் அம்பாள் வாராகி வாழ வைக்கிறாள் வாராகி அப்போ நிச்சயமாக வாராகியை நம்புங்க நல்லதே நடக்கும் அதே போல் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் அந்த செகண்ட் மேரேஜஸ்க்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கும் இரண்டாவது திருமணங்கள் நடக்கும் நம்பிக்கையோடு இருங்கள் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்